ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் சனிக்கிழமை காலை ஜபம் சுதனுடையவும் இஸ்பிதத்து சாந்து உடையவும் நாமத்தினாலே ஆமீன் இயேசுவின் மதுரம் பொருந்தே இருதயமே அடியே உம்மை என்றென்றைக்கும் மேன்மேலும் நேசிக்க அனுக்கிரகம் செய்திருளும் நீ படுக்கையை விட்டு எழுந்திருக்கிற பொழுது உனது முதல் செயல் நமது இருதயத்தை வணங்குகிறதா இருக்க வேண்டுமென்று ஆண்டவர் அச்சிஷ்ட மெக்தில் தம்மாளுக்கு திருவளம் பற்றினார் ஜபத்தில் முழு நம்பிக்கையோடு தன்னை தேவ காவலுக்கு ஒப்புக் கொடுக்கிறவனை கைவிடுகிறதில்லை என்று அச்சிஷ்ட ஜெர்ம தம்மாள் வெளிப்படுத்தினார் ஓ இயேசுவே வசந்த காலத்தில் வீசும் காற்று குளிர்ச்சியை தந்து இன்பம் தருவது போல அருட்சுணையால் எல்லா நன்மைகளையும் ஆனந்தங்களையும் தருகிற உமது திரு இருதயத்தை வணங்கி நமஸ்கரித்து போற்றி புகழ்கிறேன் ராத்திரியில் என்னை காப்பாற்றினதற்காகவும் எனக்காக பரமபிதாவுக்கு இருந்த புகழ் புரிந்ததற்காகவும் என் இருதய பலம் கொண்ட மட்டும் உமக்கு நன்றி இருந்த நமஸ்காரம் செய்கிறேன் என் மதுரம் பொருந்திய அன்பே காலை பழியாக என் இருதயத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் அதை உமது இரக்கம் பொருந்து இருதயத்தில் வைத்து அதில் உமது தேவ ஏபுதர்களை பொழிந்து உமது பரிசுத்த அன்பை அதில் கொளுத்த மன்றாடுகிறேன் மகா இரக்கம் நிறைந்த இயேசுவே நீ சிறுவையில் உம் ஆத்துமத்தை பிதாவுக்கு ஒப்புக் கொடுத்த அன்புக்கு ஐக்கியமாக என் ஆத்துமத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் உமது மாசற்ற அவயங்களோடு ஐக்கியமாக என் சரீரத்தின் சகல அவயவங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்க இந்நாளில் அவைகள் உம்முடைய அசையும்படி மன்றாடுகிறேன் அன்பு நிறைந்த இயேசுவே உம்மை நோக்கி பெருமூச்சு விட்டு இன்று என் ஆத்மத்தினுடையவும் சகல கிருகைகளும் உம்மை பற்றி உமக்காக செய்யப்பட மன்றாட நான் தேவரிரோடு இப்போது செய்கிற உடன்படிக்கையை கையேறு கெஞ்சுகிறேன் அது என்னவென்றால் நான் வானத்தை அண்ணாந்து பார்க்கும் பொழுது உமது திரு லட்சணியங்களை கண்டு மகிழ்ந்து உமது உத்தம தாசர்களோடு நான் நித்திய காலம் வாழ ஆசிப்பதாக வைத்துக் கொள்ளும் நான் என் கண்களை திறக்கும் போதும் மூடும் போதும் தேவரீர் செய்தருளிய பரிசுத்த கிரியைகளையும் வானத்தில் பூமியில் இருக்கிற உமது தாசர்கள் செய்யப் போகிற சகல நற்கிரைகளையும் கண்டு மகிழ்ந்து அவைகளை நான் கண்டு பாவிக்க அவளோடு ஆசைப்படுவதாக வைத்துக் கொள்ளவும் நான் மூச்சுவிடும் போதெல்லாம் உலக ஆரம்பத்தொட்டு தொட்டு உமக்கு விரோதமாய் கட்டிக்கொள்ளப்பட்ட சகல பாவங்களையும் நான் அறுவறுத்து தள்ளுவதாக வைத்துக் கொள்ளும் நான் கையை ஆகிலும் காலையாகிலும் அசைக்கும் நான் உமது சித்தத்திற்கு எல்லாவற்றிலும் ஒத்து அந்நியத்திற்கும் நியாயத்திற்கும் எனது மனது உமது சித்தத்திற்கு ஒத்திருக்க நான் விரும்புவதாக வைத்துக் கொள்ளும் இந்த உடன்படிக்கைகளை உமது ஐந்து திருக்காயங்களின் முடிவுகளால் முத்திரையிடுகிறேன் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் விடியற் காலத்தில் என் வேண்டுதல் உமது சந்நிதி மட்டும் வர கடவது என் நாவில் உமது தோத்திரம் நிறைந்திருக்க கடவது நான் உமது மகிமையை பாடி நாள் முழுவதும் உமது மகத்துவத்தை பாராட்டுவேனாக இன்று யாதொரு பாவத்தில் விழாதிருக்க உமது அணுக்கிரகத்தை சந்திரலும் ஆண்டவரே எங்கள் பேரில் தயாயிரும் ஆண்டவரே உமது பேரில் இறங்க கடவுது அது என்னவெனில் உமது நம்பிக்கையை வைக்கிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டிருளும் என் அபயக்குரல் உமது சந்நிதி மட்டும் வர கடவுது அச்சிஷ்ட தேவ மாதாவே என் ஆண்டவளே நான் இன்று வரப்பிரசாதத்தில் தனவானும் துர்க்குணங்களையும் பாசங்களையும் உலகம் பசாசு சரீரத்தையும் வெல்வதில் தீரணமாகி காமம் குரோதம் மோகம் மதம் பிறர் நிந்தை அச்சம் காய்மகாரம் முதலிய விகாரங்களில் ஜெயம் அடையச் செய்யும் சகல என் காவலரான சமணசுகளே சகல அச்சிஷ்டவர்களே நான் பேர் கொண்டிருக்கிற அச்சிஷ்டவர்களே நான் இன்று உட்பகையை வென்று திண்மைக்கு நன்மை செய்து ஆசைகளை அடக்க தவம் தூய்மை வீரம் கொண்டு தியான யோகம் அடைய எனக்காக ஆண்டவரே வேண்டிக் கொள்ளுங்கள் ஆமேன் பிரார்த்திக்க பிரார்த்தவோம் ஓர் ஏழை பெண் பிள்ளைக்கு தரிசனையான தேவரீர் எங்களுக்கு அறிக்கை செய்த பிரகாரம் நாங்கள் பாலகர்களுக்கு இருக்க செய்தருளும் நாங்கள் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு தபசு செய்து பாவத்தை முழுவதும் விட்டு மேன்மேலும் புண்ணியங்களால் உயர ஆண்டவரை மன்றாடும் நாங்கள் தப்பாத மோட்ச முடிவு பெற பாத்திரவான்கள் ஆகும் பொருட்டு உமது திரு இருதயம் எங்களை நோக்கவும் எங்களுக்கு ஏராளமாய் அருள்மலை பொழியச் செய்யவும் உம்மை பார்த்து பிரார்த்திக்கொள்கிறோம் ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானக தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது என்று உமது திருவழப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் உற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமை போற்றும் பார் போற்றும் மாதாவே எல்லா்கும் எல்லாமும் தாய் நீர் போற்றும் பார் போற்றும் மாதாவே எல்லாருக்கும் எல்லாமும் தாய்யே உலகத்தின் கதிரொழியே எங்கள் உள்ளத்தில் நீ என்றும் இளமொழியே இதயத்தின் இசையொழியே எங்கள் இல்லத்தில் இரவாத சுடரொழியே வலி ஒன்றும் இல்லை ும் இல்லை பலிதோறும் நீ வந்தாலே உலகத்தை காப்பாற்றும் எம் மண்ணையே விண்ணோடும் மண்ணோடும் மலர்ந்தவளே மனமீசும் உள்ள நீ மறியாளே வருங்காலம் என்றும் வளமாக மாறும் வருங்காலம் என்றும் வளமாக மாறும் வழிதோறும் நீ வந்தலே தாயான தாரகையே தரணிக்கு நீ என்றும் தானியமே பூலோகம் நீரின்றி காய்ந்தாலுமே வட்டாது எப்போதும் உன் பாசமே வரம் வேண்டி நின்றோம் வர வேண்டும் தாயே வர வேண்டி நின்றோம் வர வேண்டும் தாயே வழிதோ